நாளைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள், பங்குனி மாத முதல் நாள். பங்குனி மாதம் துவங்க இருக்கு. பங்குனி மாதம் அப்படின்னாலே மங்களகரமான மாதம், தெய்வீக திருமணங்கள் நிறைந்த மாதம் அப்படிங்கிறது தெரியும். அந்த பங்குனி மாத முதல் நாளில் நம்ம குளிக்கும் தண்ணீரில் இந்த ஒரு 3 பொருளை சேர்த்து குளிப்பதன் மூலம் பண வசியம் ஏற்படும், செல்வ செழிப்பு அதிகரிக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. இந்த பங்குனி மாதம் முதல் நாளில் நம்ம செய்ய வேண்டிய வழிபாடுகள் என்னென்ன அப்படிங்கிறத பதிவுகள் நம்ம ஏற்கனவே சேனலில் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். அதே போல் குளிக்கும் தண்ணீரில் எந்த ஒரு 3 பொருளை சேர்க்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பங்குனி மாதம் அப்படின்னாலே தெய்வீக திருமணங்கள் நடந்த அற்புதமான ஒரு மங்களகரமான மாதம் அப்படின்னே சொல்லலாம். நம்ம சேனலில் எப்போவுமே எளிமையான வழிபாடுகள், செலவு இல்லாத, குறைந்த செலவு மட்டுமே ஆகக்கூடிய, வெளியில் போய் தேடி அலைய முடியாத சில விஷயங்களை வீட்டிலேயே செய்வது எப்படி எப்படி பலவிதமான பயனுள்ள பதிவுகள் தான் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். எல்லாத்தையுமே பாருங்கள். உங்களுக்கு எது முடியுதோ, உங்களுக்கு எது செய்யலாம் அப்படின்னு தோணுதோ அதை தாராளமாக செய்யலாம். எல்லாத்தையுமே செய்யணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நம்பிக்கையோடு இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு எது முடியுதோ, உங்கள் சௌகரியம் எதுவோ அதை நீங்கள் தாராளமாக செய்து அதற்குரிய பலன் அப்படிங்கிறத ரெட்டிப்பாக பெற்றுக்கொள்ளலாம். இப்போது நாளைய தினம் பங்குனி மாதம் முதல் நாளன்னைக்கு நம்ம குளிக்கும் தண்ணீரில் எந்த ஒரு பொருளை போட்டு குளிப்பதன் மூலம் பணம் பெருகும், பற்றாக்குறை நீங்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பங்குனி மாதம் முதல் நாளன்னைக்கு நம்ம குளிக்கும் பொழுது தலைக்கு குளித்தாலும் பரவாயில்ல, இல்லை மேலுக்கு குளித்தாலும் பரவாயில்ல, இந்த ஒரு 3 பொருளை போட்டு குளிப்பதன் மூலம் மிக சிறப்பான பலனை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது உண்மை. பொதுவாகவே நம்ம குளிக்கும் நீர் அப்படிங்கிறது நம்மக்கிட்ட இருக்கிற உடல் தூய்மையை சுத்தப்படுத்தும். அது மட்டுமல்ல, மன தூய்மையையும் சுத்தப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படி நம்ம உடலையும் மனதையும் சுத்தப்படுத்தும் அற்புதமான பொருள் அப்படிங்கிறது தான் இந்த நம்ம குளிக்கும் தண்ணீரில் சேர்க்க போகிறோம். அது என்ன விதமான பொருள் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே வீட்டில் இருக்கக்கூடிய எளிமையான பொருட்களை வைத்து நம்ம செய்யக்கூடிய வழிபாடு அப்படிங்கிறதுனால இதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். முதலாவதாக பார்த்தோன்னா பன்னீர், ரோஸ் வாட்டர். பொதுவாகவே பூஜை அறையில் எல்லார் வீட்டிலுமே இப்போ நம்ம வச்சுருப்போம். அந்த ரோஸ் வாட்டர், பன்னீர் வாட்டரை நம்ம குளிக்கும் தண்ணீரில் ஒரு மூடி விட்டு அந்த தண்ணீரில் நம்ம தயாராக வைத்துக்கணும். அதன் கூட நம்ம சேர்க்கக்கூடிய மிக மிக முக்கியமான பொருள் எப்படி என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா காசி தீர்த்தம் அப்படின்னு நிறைய பேருக்கு காசிக்கு போகிறவங்க, ராமேஸ்வரத்துக்கு போகிறவங்க அங்கேருந்து காசி தீர்த்தம் அல்லது புண்ணிய நதிகளின் தீர்த்தத்தை வாங்கிட்டு வருவாங்க. அந்த தீர்த்தம் உங்கள் வீட்டில் இருக்கும். எல்லார் வீட்லேயுமே பொதுவாக அதை வச்சுருப்போம். அந்த தீர்த்தத்தை கொஞ்சமாக எடுத்து நம்ம குளிக்கும் தண்ணீரில் சேர்த்து கொள்ளணும். மூன்றாவதாக சேர்க்க வேண்டிய மிக மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா கல்லுப்பு தான். கல்லுப்பு அப்படிங்கிறது நம்ம உடல் தூய்மை செய்யும் பொருளாக மட்டுமல்லாமல் நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற நெகட்டிவ் தேவையில்லாத எண்ணங்களை நீக்கக்கூடிய அற்புதமான பொருள் தான் இந்த கல்லுப்பு. இந்த 3 பொருளை நம்ம குளிக்கும் தண்ணீரில் சேர்ந்து குளிக்கும் பொழுது மிக சிறப்பான பலனை பெற்றுக்கொள்ளலாம். அப்படி நம்ம வீட்டில் காசி தீர்த்தம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தாராளமாக அதற்கு பதிலாக மஞ்சள் பொடியை சேர்த்து குளிக்கும் தண்ணீரில் இந்த 3 பொருளையும் சேர்த்து ஒரு அரை மணி நேரம் அந்த பொருள் அப்படியே தண்ணீரில் இருக்கிற மாதிரி பார்த்து விட்டு அதுக்கு பிறகு அந்த தண்ணீரை வைத்து நம்ம குளிக்கும் பொழுது மிக சிறப்பான பலன். நம்ம உடல் தூய்மை அடைவது மட்டுமல்லாமல் மனமும் தூய்மை அடைந்து வரப்போகும் மாதம் நமக்கு சிறப்பான மாதமாக இருக்கும். நேர்மறை சிந்தனை மட்டுமே நமக்கு வரும், நேர்மறை எண்ணங்கள் மட்டுமே நமக்கு பிறக்கும். அது மட்டுமல்ல, கடன் பிரச்சனை, பொருளாதார நெருக்கடி இது எல்லாமே தீர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக செல்வ செழிப்பும் பொருளாதாரம் மேம்படுவதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். இந்த ஒரு விஷயத்தை பங்குனி மாதம் முதல் நாளன்னைக்கு செய்து சகல சௌபாக்கியத்தையும் பெற்றுக்கொண்டு சிறப்பான வாழ்வை சந்தோஷமாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.